நாங்க டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம், நாங்க கேமரா வச்சிருக்கோம், சிசிடிவி மாட்டிருக்கோம். இது எல்லாம் தாண்டி ஒருத்தன் கள்ள ஓட்டு போடுறான்னா இது திட்டமிட்டு போடப்பட்டதா இல்லையா? கையில ஓட்டர் ஐடி இருக்கு, நேம் லிஸ்ட்ல அவங்க பேர் இருக்கு, ஆனா அவங்க தான் ஓட்டர் ஐடியில போட்டோ இருக்கு. அப்ப நீங்க வந்தவங்க அவங்க தான் அப்படின்னு உள்ளூர்காரன் சொல்லுவான், உள்ளூர்ல இருக்கிற ஏஜென்ட், பூத் ஏஜென்ட் சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் தாண்டி நீ ஓட்டு போடுறேன்னா என்ன வேலை பார்த்திருக்க? அப்ப ஓட்டு போட வந்தவங்களுடைய லிஸ்ட தூக்கிட்டு எவனோ உட்கார்ந்து தொடக்கத்துல போட்டுறாங்க. நமக்கு தான் பழக்கம் இருக்கு. காலையில 7 மணிக்கு ஓட்டு போட ஆரம்பிக்கிறோம்னா 7 to 8:45 இவங்க ஓட்டு போட்டு முடிச்சு விட்டுருவாங்க. அதுலயும் குறிப்பாக எதிர்கட்சி ஜெயிக்க போகுதுன்னு தெரியிற அந்த பூத்துல அல்லது அந்த தொகுதியில எல்லாத்தையும் முடிச்சிருவானுங்க. நம்ம அதெல்லாம் பார்த்திருக்கோம். மகாராஷ்டிரா தேர்தல்ல கதறி கதறி நான் சொல்லியிருக்கேன். அதைத்தான் இங்கேயும் செய்யறானுங்க. கள்ள ஓட்டை போட்டு முடிச்சு விட்டானுங்க பாஜக கும்பல். நிதிஷ்குமார்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாத ஒரு முதலமைச்சரா இருக்காரு. நிதிஷ்குமார் 90கள்ல சமூக நீதிக்காக களமாடிய ஒரு தலைவர். நாங்க அதை மறுக்கல, அந்த வரலாறு நாங்க படிச்சிருக்கோம். ஆனா இவ்வளவு கேவலமா ஒரு பதவிக்காக சொந்த மக்களை சுரண்டுகிற பாஜகவோட சொம்படிச்சுக்கிட்டு உட்கார்றதெல்லாம் எவ்வளவு அசிங்கமான விஷயம்னு நிதிஷ்குமார் காலம் உணர்த்தும்.